ம், அடுத்தது லைட் எங்கே இருக்குது? லைட், எல் லைட். தப்பாக வச்சிட்டியா? தப்பாக வச்சிட்டியா? அதை தலையில் அடிச்சுக்கணுமா? கரெக்டாக வை. தலையில் எதுக்கு அடிக்கிற? ம், சூப்பர். அடுத்தது ஒன்று ஒன்றா எடு, ஒன்று ஒன்றா எடுத்து வை. ஆ, அது எக்ஸ் எங்கே வைக்கணும்? ஆ, குட் பாய். அடுத்தது கே, கைட் எங்கே இருக்குது? பட்டம் எங்கே இருக்கு? வை. நீ தான் வைக்கணும். வை. வை. எங்கே இருக்கு கே? வை. கைட் பட்டம் எங்கே இருக்கு? ம் ம், குட் பை. அடுத்தது ம், ஆர்ட்ஸ் எடு தயா. சரி, வேற என்ன வைக்கிற? ம், எங்கே வைக்கணும்? வை. எலிஃபேண்ட் அது. யானை எங்கே இருக்கு? ஆ, திருப்பி வை கரெக்டா. ம், குட் பை. அடுத்தது ஜீப்ரா வை கரெக்டா. ம், அடுத்தது மங்கி. ம், வைய. குரங்கு எங்கே இருக்குது? மங்கி எம். ம், வை. ம், குரங்கு அப்படி வருமா? வை. குரங்கு அது எப்படி உங்ககிட்ட வரும்? வை நீ. அது வராது, அது பொம்மை. பொம்மை குரங்கு. ம், கரெக்டாக வை. ம், குட் பை. நெக்ஸ்ட்டு என்னது? என்னது? ரேபிட், முயலா? அது வராதுடி தங்கம். வை. அது பொம்மை, வராது. அப்போ வராது, நீ வை. வராதுடி. சரி, வரும், நீ வை. எடுத்து வை. ரேபிட் வை.
ஏய், என்ன பண்ணுற பார்த்தியா? கரெக்டாக வை. ரேபிட்டு முயல் எங்கே இருக்காங்க வை. வராது அது, வை. ம், வச்சிரு. ஆ, குட் பை. அடுத்தது நெக்ஸ்ட்டு. ம், என்னாச்சு? அது ஒன்றும் இல்லடி தங்கம், வை. பால் எங்கே இருக்கு வை. யார் பண்ணா? யார் பண்ணா? நீ தான் பண்ணியா? சரி வை. பால் எங்கே இருக்கு வை. கரெக்டாக வைய, கரெக்டாக வையப்போ. ம், அம்மா வைக்கணுமா? நீ படிக்கணுமா அம்மா படிக்கணுமா? நீ தான் படிக்கணும். அப்போ வை, நீயே வை பால். அப்பாவா? அப்பா வேலைக்கு போயிட்டார். ஆ, அப்போ நீ வை. நீ தாண்டி தங்க வைக்கணும். வை, கரெக்டாக எடுத்து வை. ம், வைக்க மாட்டியா? வைக்க மாட்டே? வையப்போ. ஏய், பால் எடுத்து வை. சீக்கிரம் டக்கு டக்குன்னு வை. அம்மா உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன். நம்ம போய் ஐஸ் வாங்கிட்டு வரலாம். வை, பால் எடுத்து வை, டக்குன்னு வை. கரெக்டாக வை. இதை எடுத்து வை. இதெல்லாம் எடுத்து வை டக்கு டக்குன்னு. அம்மா எடுத்து கொடுக்குற, வைக்கிறியா? வா. ம், அதெல்லாம் அங்கே வச்சுட்டு வா. ம், இந்தா. சொல்லித்தா, எங்கே வைக்கணும்னு சொல்லித்தா. ஏந்திரி உட்காரு. எழுந்து உட்காந்து அம்மாவுக்கு சொல்லித்தா. அது எங்கே வைக்கணும்? எங்கே வைக்கணும்? ம், எங்கே வைக்கணும்? எங்கே வைக்கணும்னு சொல்லு. எங்கே வைக்கணும் அதை? ஆ, அங்கேயா வைக்கணும்? இப்போ நீ படிக்க மாட்டியா? போய் விளையாடுறியா? போய் விளையாடுறியா அண்ணா கூட? படிக்க மாட்டா அப்ப? படிக்க மாட்டியா? எப்போ படிப்ப? ஆ, எப்போ படிப்ப? அண்ணா கூடயா? அண்ணா கூட படிக்கிறியா? அண்ணா போய் கூப்பிட்டு வரட்டா? சரி, பாய் சொல்லு. பாய்.
பாய்.